உண்மையிலுமே மழை, பயங்கர மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பகல் முழுக்க வெயில் போட்டு தாக்குனுச்சு. ஆனால் இப்போது அந்த மழை வந்து அந்த வெயிலை குளிர்விக்கிற மாதிரி மழை இரவு இரவு மழை வர்றது வந்து உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எல்லாராலையும் நிம்மதியாக இரவில் தூங்க முடியுது இதனால். இல்லைன்னா வெக்கையால் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். உண்மையிலுமே இந்த மழை வந்து இரவு இரவு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பகல் முழுக்க வெயில், இரவு முழுக்க நல்ல மழை, காற்று, அதுவும் ஜில்லுன்னு காற்று.
செம்ம மழை.
உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது.
காய்தா? ஆ.
இந்த மகிழ்ச்சியை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அப்படி ஓகே, நனைஞ்சு காஞ்சா அதனால ஒண்ணும் இல்ல.
நன்றி இயற்கையே, நன்றி வருண பகவானே, நன்றி நன்றி.
ஆ. ஆடுதா?
செம்ம மழை, ஆனால் செம்ம காத்தும்.